யாருக்கும் தெரியாத காலம். எவ்வளவு நினைத்து பாருங்கள். அவருடைய குடும்பம் மிக ஏழ்மையான சூழல். ஆனாலும் ஆனைமுத்து ஐயா அவருடைய மனைவி நல்ல குடும்பத்திலே, வசதியான குடும்பத்திலே பிறந்தவர். ஆ கோவிந்தசாமி அமைச்சர் இப்போ ஏ ஜி சம்பத் அவருடைய தந்தை ஆ கோவிந்தசாமி அவருடைய சகோதரருடைய மகள் தான் ஆனைமுத்து ஐயாவுடைய மனைவி. ஆனாலும் வறுமையிலே ஏழு பிள்ளைகள், அந்த ஒரு பிள்ளையை இழந்து ஆறு பிள்ளைகளை முழுமையிலும் காப்பாற்றியது ஆனைமுத்து ஐயாவுடைய மனைவி தான். அவருக்கு ஏன்னா அவங்க மனசுலலாம் எனக்கு அந்த வலி தெரியுது. ஆணை பன்னீர்செல்வம் அவருடைய மனசுல பேச ஒவ்வொரு முறை பேசுறப்போ அவனுக்கு அந்த வலி. எங்க அப்பா எல்லாத்துக்கும் செஞ்சாரு, எங்களுக்கு செய்யலையே, சரியான முறையில் படிக்க வைக்கலையே, சரியான முறையில் வேலைக்கு கூட நாங்கள் போக முடியல. வலி. ஏன்னா மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக அந்த குடும்பத்தை அப்படியே விட்டுட்டார். தைரியமாக இருங்கள். அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை நாங்கள் இருக்கின்றோம், உங்கள் குடும்பமாக நாங்கள் இருக்கின்றோம். இனி வரும் காலத்திலே உங்களுடைய தம்பியாக நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உங்கள் குடும்பம் எங்கள் குடும்பமாக நான் பார்த்துக் கொள்கின்றேன்.